Sindhu Bairavi எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் எமோஷனலான அதிரடியான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சிவாவை பார்த்துட்டு இப்போ மகா இருந்துட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க. இப்போ மா சிவாவுக்கு இந்த மாதிரி நிலைமைக்கு காரணமே சிந்து தான், அதனால் சிவா இல்லாத வீட்டுக்கு சிந்து வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோபமாக வெளியில் பேசிடுறாங்க. ஆனால் என்னென்னமோ அன்னபூர்ணி பேசி பார்க்குறாங்க. இருந்தாலும் மகா பிடிவாதமாக பேசினதுனால இப்போ சிந்து வந்து எனக்காக நீங்கள் பேச வேணாம், பரவாயில்ல நீங்கள் போங்க, பார்த்துக்கலாம், நல்லபடியாக சிவா வெளியில் கொண்டு வந்துடலாம்னு சொல்லி ஆறுதலும் சமாதானமும் சொல்லிட்டு அங்கேருந்து சிந்து கிளம்பிடுறாங்க. இப்போ மகா அவங்க காரில் அவங்க கிளம்பி போயிடுறாங்க. இப்போ அடுத்து அன்னபூர்ணி அவங்க அடுத்து அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. அடுத்தல பார்த்தோம்னா கோர்ட்டை காட்டுறாங்க. கோர்ட்டில் பார்த்தோம்னா சிவாவை போலீஸ் கூட்டிகிட்டு வராங்க கோர்ட்டுக்கு. இப்போ நிறைய அடிச்சிருக்காங்க. போய் பார்த்தோம் அப்படின்னா அன்னபூர்ணி பேசுகிறாங்க, அடுத்து மகா பேசுகிறாங்க. இப்படிலாம் பேசினாலும் பார்த்தோம் அப்படின்னா அது சம்மந்தமாக விசாரிக்க போகிறாங்க. இப்படிலாம் நடக்குதா? அந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னாக்கா தேவராஜனும் அதே நேரத்தில் வந்து சினேகாவும் வராங்க. அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஹாஸ்பிட்டல் நடத்துறேன்னா சும்மாவா உன்னை நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி நிறையா போட்டு மிரட்டுறாங்க. இன்றைக்கான எபிசோடில் சிவா வந்து செம்ம டென்ஷன் ஆயிடுறாரு. தேவராஜனை வந்து அப்படியே சட்டையை பிடிச்சி தூக்கிடுறாரு, உன்னை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. இப்போ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கோர்ட்டில் விசாரணை நடக்குது. ஏற்கனவே நம்ம பா ப்ரொமோலாம் பார்த்த மாதிரி நிறைய விசாரணை நடக்குது. சிவா வந்து அவர் தரப்பில் அவரே வாதாடுறாரு. இப்போ ஜட்ஜி மேடம் அவங்கள்ட்ட வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கா, இது ஒரு மனிதாபிமான அடிப்படையில் நடந்தது தான், எந்த ஒரு மோட்டிவ், அதாவது காசு வாங்கணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி எந்த மோட்டிவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனாலும் எதிர்த்தரப்பில் தேவராஜன் வந்து அவங்களாம் சினேகா அவங்களாம் ஏற்பாடு பண்ண அந்த வக்கீல் வந்து இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து அனுமதி கொடுத்தீங்கன்னா ஒரு தப்பான முன் உதாரணம் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அதாவது ஜட்ஜு மேடம் இருக்காங்களா, அவங்களால வந்து இது விஷயமா விசாரிச்சுட்டு இப்போ வந்து அவங்க தீர்ப்பும் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. பதினஞ்சு நாள் வந்து ரிமாண்டில் வைக்கணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு சொல்கிற நேரத்தில் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்க சஞ்சய் வராங்க. சஞ்சய் வரும்போதே சினேகா சிந்து அதே நேரத்தில் பார்த்தோம்னா அந்த டெலிவரி பார்த்தாங்களா அவங்களையும் கூப்பிட்டு வந்துட்டு இது தப்பான மோட்டிவ்லாம் செய்யல, பணம் இந்த மாதிரிலாம் இல்லை, ஒரு உயிரை காப்பாற்றணுங்கிற மனிதாபிமான அடிப்படையில் தான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி அவருமே சொல்லி எல்லாத்தையும் விளக்கம் சொல்கிறாரு. அப்புறம் சிந்துவும் சொல்கிறாங்க. அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்களும் வந்து இந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. நாங்கள் முதல்ல சினேகா ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனோம், அவங்க இந்த மாதிரிலாம் காசு வாங்கி இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணாங்கன்னு எல்லா டீட்டெயிலையும் சொல்லிடுறாங்க. இதெல்லாம் விசாரித்த ஜட்ஜி வந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா சிந்து சொல்கிறாங்க, நான் ஒரு அதாவது வந்து வயசானவங்க அந்த கிராமத்துலாம் இருப்பாங்கல்ல அப்படிங்கிற ஒரு பாட்டியம்மா வச்சு தான் பாப்பம்மாங்கிற பாட்டி வச்சு தான் நாங்கள் பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி இந்த பிரசவம் பார்த்தோங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அந்த பாட்டியும் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்கள கைது பண்ணணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசும்போது நிறைய பாட்டியம்மாலாம் உள்ளே வந்துடுறாங்க. அப்புறம் வந்து எல்லாரும் பேசுகிறாங்க. இப்போ ஜட்ஜம்மாவால் ஒன்றும் யோசிக்க முடியல. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி ஜட்ஜம்மாவே பார்த்தோம்னா இந்த மாதிரி பாட்டியம்மா பிரசவம் பார்த்து தான் பிறந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்ல போகிறாங்க. கதையை செம்ம சூப்பராக கொண்டு போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ சிவாவையும் விடுதலை பண்ண போகிறாங்க. என்ன அந்த கதையை இன்றைக்கான எபிசோடில் கொண்டு வந்திருந்தா நல்லாயிருக்கும். இதை போய் நாளைக்கு வர எபிசோட் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாங்களே அப்படிங்கிறது கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குது, எப்படி கதையை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.